அது ஒரு முகூர்த்த நாள். காலை 6 மணி முதலே பரணி ஸ்டுடியோ பரபரப்பாக இருந்தது. திரையுலக பிரமுகர்கள் ஒவ்வொருவராக வந்தபடி இருந்தார்கள். நடிகை பானுமதிக்கு சொந்தமான ஸ்டூடியோ என்றாலும் தயாரிப்பாளரும் கவிஞர் கண்ணதாசனின் மூத்த சகோதரருமான AL Srinivasan அதை குத்தகைக்கு எடுத்திருந்தார். எனவேதான் அதிக அளவு பதட்டத்துடனும் காணப்பட்டார். இத்தனைக்கும் இது இவர் தயாரிப்பில் உருவாகும் படத்துக்கான பூஜை அல்ல. நியாயமாக பார்த்தால் ஹாயாக தன் அறையில் அமர்ந்தபடி வேடிக்கை பார்க்க வேண்டும். அவ்வப்போது வெளியே வந்து முக்கிய பிரமுகர்களுக்கு கை குலுக்க வேண்டும். ஆனால் அப்படி இருக்க முடியவில்லை. காரணம், இவரது மனம் கவர்ந்த நடிகரான சந்திரபாபு முதல் முறையாக எழுதி இயக்கும் படத்தின் பூஜை அது. சும்மாவா? 1944இல் சென்னையில் காலடி எடுத்து வைத்து 47இல் தன அமராவதியில் நடிகராக அறிமுகமாகி 59இல் நகைச்சுவை இயக்கத்தால் சகோதரிக்கு உயிர் கொடுத்து 60இல் வெளியான கவலை இல்லாத மனிதன் படத்தில் ஹீரோவுக்கு சமமான அந்தஸ்தை பெற்று சிறுக சிறுக வளர்ந்து தனி ஆளுமையாக மாறியிருந்த சந்திரபாபு முதல் முதலாக எழுதி இயக்கும் படமல்லவா அது. எனவேதான் இந்த பரபரப்பு, படபடப்பு, பம்பரம் போன்ற சுழற்சி. வெற்றி பெற வேண்டும், இயக்குநராகவும் சந்திரபாபு ஜெயிக்க வேண்டும். நேரம் ஊர்ந்து செல்லவில்லை, பரபரவென ஓடிக்கொண்டிருந்தது. 7 மணிக்கு பூஜை. கடிகாரம் உள்ளோ 7:30 கடந்து 8 மணியை தொட்டு கொண்டிருந்தது. இன்னமும் ஹீரோ வரவில்லை. சேரில் அமர்ந்தவர்கள் அவ்வப்போது திரும்பி சந்திரபாபுவை பார்த்தார்கள். கும்பல் கும்பலாக நின்றிருந்தவர்களோ பார்வையை விலக்காமல் பாபுவையே விழுங்கிக் கொண்டிருந்தார்கள். ஒருவேளை ஹீரோவின் ஒப்புதல் இல்லாமலேயே படத்துக்கு பூஜை போடுகிறாரா? கேள்விகள் முளைத்தன, வேர்விட்டு படர்ந்தன. ஆனால் வாய்விட்டு கேட்கும் தைரியம் மட்டும் யாருக்கும் வரவில்லை. ஒருவரை தவிர. சின்னவர் வருவாரா? காதருகில் AL Srinivasan கிசுகிசுத்தார். சந்திரபாபுவோ புன்னகைத்தார். மிஸ்டர் MG ராமச்சந்திரனையா கேட்கிறீங்க என்று கேட்டார். தூக்கி வாரி போட்டது. சத்தமா சொல்லாதாயா என்று சொன்னார் AL Srinivasan. Y, அதுதானே பேரு, ஏன் சின்னவர்னு சொல்லணும் என்றார் சந்திரபாபு. தோலை குலுக்கிய சந்திரபாபுவுக்கு எந்த பதிலையும் சொல்லாமல் பெருமூச்சுடன் AL Srinivasan நகர்ந்தார். இப்படி ஒளிமறைவு இல்லாமல் வெட்டு ஒன்று துண்டு இரண்டு என்று பேசுவதுதான் சந்திரபாபுவின் குணம், அடையாளம். எந்த சூழ்நிலையிலும் தன் போக்கை அவர் மாற்றிக்கொண்டதில்லை. இந்த ப்ராஜெக்ட் கிடைத்தபோது கூட அப்படித்தான் நடந்து கொண்டார். மர்ம வீரன், அன்பு எங்கே ஆகிய படங்களை தயாரித்தவரும் பிரபல விநியோகஸ்தருமான விஜி என்கிற வி கோவிந்தராஜுவும் சந்திரபாபுவும் நல்ல நண்பர்கள். அடிக்கடி விஜியை பார்க்க செல்வார். அப்படி 1961ஆம் ஆண்டில் ஒரு நாள் சென்றபோது அடுத்து ஒரு படத்தை தயாரிக்கும் எண்ணம் இருப்பதாகவும் அதை சந்திரபாபுவே இயக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். பழம் நழுவி பாலில் விழுந்தது போல் இருந்தது. ஏனெனில் டைரக்டராகவும் கனவு பாபுவுக்கு இருந்தது. அதற்காகவே ஒரு கதையையும் உருவாக்கி இருந்தார். அதை அப்படியே விஜியிடம் சொன்னார். அப்போது அந்த இடத்தில் KT சுப்பையாவும் இருந்தார். இவரும் பிரபலமான விநியோகஸ்தான். பாபு சொன்ன கதை இவரையும் கவர்ந்தது. தயாரிப்பில் பங்குதாரராக தானும் இணைந்து கொள்வதாக சொன்னவர் ஒரு நிபந்தனையும் விதித்தார். மார்க்கெட் வேல்யூ நன்றாக இருப்பதால் கதாநாயகனாக எம்ஜிஆர் நடிக்க வேண்டும் என்று.
நோ ப்ராப்ளம் என்று வழக்கம் போல் தோலை குலுக்கினார் சந்திரபாபு. பிறகென்ன, மூவரும் தோட்டத்துக்கு சென்று எம்ஜிஆரை சந்தித்தனர். விருந்தோம்பலில் எந்த குறையும் சின்னவர் வைக்கவில்லை. விஷயத்தை மகிழ்ந்த எம்ஜிஆர் மறுநாள் மாலை கதை கேட்பதாக சொன்னார். அதன்படி குறித்த நேரத்துக்கு தனியாக சந்திரபாபுவும் சென்றார். திரையுலக விஷயங்களை இருவரும் பேசி மகிழ்ந்தார்கள். அப்போதுதான் எம்ஜிஆர் அந்த விஷயத்தை கேட்டார். ஒரு பத்திரிகையில என்னை பற்றி அவதூறா எழுதியிருந்தீங்க இல்லையா என்று. சில வினாடிகள் அமைதியாக இருந்த பாபு, உங்களை புண்படுத்தணும்னு நான் நினைக்கல, அதையும் மீறி நான் எழுதினது காயப்படுத்தி இருந்தா அதுக்காக வருத்தப்படுறேன் என மன்னிப்பு கேட்டார் சந்திரபாபு. அதெல்லாம் தேவையில்லை, கதையை சொல்லுங்க என்றார். சந்திரபாபு சொன்னார். ஒரு வரியில் அல்ல, ஷார்ட் பை ஷார்ட்டாக பாடலுக்கான சூழலுடன் பின்னணி இசையுடன் முழு திரைக்கதையாக கிட்டத்தட்ட 2.5 மணி நேரம் அசையாமல் பொறுமையாக கேட்டார் எம்ஜிஆர். ரொம்ப நல்லா இருக்கு பாபு, எனக்கு பிடிச்சிருக்கு, படத்துக்கு என்ன பேரு என்று கேட்டார் எம்ஜிஆர். சந்திரபாபுவுக்கு மகிழ்ச்சி. மாடி வீட்டு ஏழை என்றார் சந்திரபாபு. பொருத்தமான தலைப்பு. உதட்டோரம் புன்னகைத்தார் எம்ஜிஆர். ஆனால் எனக்கு நீங்க 2 சத்தியம் செஞ்சு தரணும் என்றார் எம்ஜிஆர். என்ன என்று கேட்டார் சந்திரபாபு. ஒன்று, இந்த கதையை யார்கிட்டையும் நீங்க சொல்லக்கூடாது. உடனே மாட்டேன் என்று சொன்னார் சந்திரபாபு. அடுத்து பொறுமையாக இருக்கணும் என்றார். அது என் இயல்புக்கு சரிப்படாது, பொறுமைக்கும் எல்லை உண்டு என்று நினைக்கிறவன் நான் என்று பதிலளித்தார் சந்திரபாபு. எம்ஜிஆர் சிரித்தார். 2 பேரும் சிரித்தார்கள். 6 இலக்கங்கள் கொண்ட தொகையை சம்பளமாக எம்ஜிஆர் கேட்டார். பேரம் பேசாமல் சந்திரபாபு ஒப்புக்கொண்டார். பூச்சைக்கு முன் ரூபாய் 25,000 அட்வான்ஸ் என்றார் எம்ஜிஆர். சம்மதித்தார் சந்திரபாபு. கால் ஷீட் கேட்டார் சந்திரபாபு. முதலில் 2 நாட்கள் ஒதுக்கி கொடுத்தார் எம்ஜிஆர். பூஜை என்றும் அதற்கு மறுநாளும். மற்றவற்றை பின்னர் பார்த்துக் கொள்ளலாம் என்றார். விஷயத்தை அறிந்த கோவிந்தராஜும் சுப்பையாவும் மகிழ்ந்தார்கள். அத்துடன் ஒரு திட்டத்தையும் முன்வைத்தார்கள். 3 பேருமா சேர்ந்து படத்தை தயாரிக்கலாம் என்றார்கள். சந்திரபாபுவுக்கு ஒன்றும் புரியவில்லை. எப்படி என்று கேட்டார். நாங்க 2 பேரும் பணம் போடுறோம், நீங்க நடிப்பு, கதை, திரைக்கதை, டைரக்ஷனை பார்த்துக்கங்க என்றார்கள். அதற்கு சந்திரபாபு சரி என்றார். ஆனால் அதுக்கு சம்பளமா ஒரு தொகையை நிர்ணயிக்க வேண்டாம், பதிலா லாபத்துக்கு ஒரு பங்கை எடுத்துக்கங்க என்றார்கள். சந்திரபாபு அமைதியாக விஜயை பார்த்தார். நெளிந்த கோவிந்தராஜு, இது சுப்பையாவோட யோசனை என்று இழுத்தார். எதுவும் சொல்லாமல் கண்களை மூடி சில நிமிடங்கள் சந்திரபாபு யோசித்தார். சகோதரி மூலம் காஸ்ட்லியான நடிகராக மாறியிருந்தார். கவலை இல்லாத மனிதன் படத்தில் சிவாஜியை விட அதிக சம்பளம் வாங்கியிருந்தார். அதாவது அன்றைய முன்னணி நடிகர்களை விட ஒரு படி உயர இருந்தார். கதாநாயகர்களை விட விநியோகஸ்தர்கள் மத்தியில் முக்கியமானவராக கருதப்பட்டார். இந்த நிலையில் சம்பளம் வாங்காமல் இப்படி ஒரு விஷப்பரீட்சை தேவையா? எஸ், தேவைதான். இயக்குநராகவும் மாறுகிறோமே, நோ ப்ராப்ளம் என்று தோலை குலுக்கினார் சந்திரபாபு. தயாரிப்பு நிறுவனத்துக்கு ஜூப்ளி ஆர்ட்ஸ் என பெயரிடப்பட்டது. அன்றைய மவு பரிஸ் ரோட்டில் நாரதகான சபாவுக்கு எதிரில் சற்றே தள்ளி 5ஆம் நம்பர் விலாசம் கொண்ட கட்டிடத்தின் மாடியில் அலுவலகத்தை திறந்தார்கள். வசனம் எழுது பொறுப்பு எம்ஜிஆருக்கு பிடித்த ஆரூர் தாசிடமே ஒப்படைக்கப்பட்டது.
கதாநாயகி சாவித்ரி. மகாதேவிக்கு பிறகு இருவரும் இணையும் படம் என்பதால் விநியோகஸ்தர்கள் மத்தியில் ஏகப்பட்ட வரவேற்பு. K Balaji, S V Rangarao, So T R Ramachandran, Manorama, G Sakunthala, Manimala ஆகியோர் மற்ற கதாபாத்திரங்களில் நடிக்க கமிட் ஆனார்கள். பாடல்கள் கண்ணதாசன், இசை MS Viswanathan, Ramamurthy. பூஜைக்கு நாள் குறித்த போது முதல் இடி இறங்கியது. அட்வான்ஸ் தொகையான ரூபாய் 25,000 அதை கொடுக்கும் நிலையில் விஜியும் சுப்பையாவும் இல்லை. இருவருமே கையை விரித்து விட்டார்கள். அதிர்ந்து போனார் சந்திரபாபு. என்ன சொல்றீங்க சுப்பையா என்று கேட்டார். பூஜைக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு, அதுக்குள்ள மிஸ்டர் ராமச்சந்திரனுக்கு அட்வான்ஸ் தரணும், இந்த நேரத்துல இப்படி சொல்றீங்களே என்றார் சந்திரபாபு. பதறாதீங்க பாபு, பூஜை அப்ப எல்லா ஏரியாவும் வித்துவிடும், நம்ம கையிலையும் பணம் வந்து சேர்ந்துவிடும். இதுக்கு முதல்ல பூஜை நடக்கணுமே முணுமுணுத்தாரை தவிர வேறு எதுவும் சந்திரபாபு சொல்லவில்லை. ஏனெனில் சுப்பையாவின் நிலை அவருக்கு புரிந்திருந்தது. எம்ஜிஆர் படத்தை தயாரிக்கிறோம், இனி நாமும் முன்னணி தயாரிப்பாளர் தான் என்ற பரவசத்தில் ஒரு காரியத்தை செய்துவிட்டார். வேறொன்றுமில்லை, ஒரே நேரத்தில் 7 படங்களை தயாரிக்கப் போவதாக பத்திரிகைகளில் விளம்பரம் கொடுத்து விட்டார். தன்னிடம் இருந்த மொத்த பணத்தையும் செலவழித்து அதற்கான ஆரம்ப கட்ட வேலைகளில் இறங்கிவிட்டார். அதனால் காலனா கூட சுப்பையாவின் பாக்கெட்டில் இல்லை. யோசனையுடன் வி கோவிந்தராஜை பார்த்தார். உதட்டை பிதுக்கியபடி வீச்சி தலை குனிந்தார். முன் வைத்த காலை பின் வைக்க முடியாது. பெருமூச்சுடன் சாவித்திரியை தேடி சந்திரபாபு சென்றார். அவசரமாக ரூபாய் 25,000 வேணும், சும்மா கொடுக்க வேண்டாம், அடமானமா இதை வச்சுக்கங்க என்றபடி வீட்டின் பத்திரத்தை நீட்டினார். சென்னை அடையாறு பகுதியில் உள்ள கிரீன்வேஸ் சாலையில் இருந்த கேசவ பெருமாள் புரத்தில் 20 கிரவுண்ட் பரப்பளவு கொண்ட இடத்தை, அதாவது 48 சதுர அடி சந்திரபாபு வாங்கியிருந்தார். அந்த இடத்தில்தான் தனது கனவு வீட்டையும் கட்டி வந்தார். இன்னும் முழுமை பெறாத அந்த பங்களாவின் இடத்தின் பத்திரிகை தான் சாவித்திரியிடம் நீட்டினார். என்ன பாபு இது, பணம் தானே வேணும், நான் தரேன், பத்திரமெல்லாம் வேண்டாம் என்று சாவித்திரி சொல்ல நெகிழ்ந்து போனார் சந்திரபாபு. சாவித்திரி கொடுத்த பணத்துடன் நேராக எம்ஜிஆரை பார்க்க சென்றார். அட்வான்ஸையும் கொடுத்தார். பாபு சார், படத்தை அருமையாக கொண்டு வரலாம், கவலையே படாதீங்க தட்டி கொடுத்து எம்ஜிஆர் அனுப்பி வைத்தார். தெம்புடன் அடுத்து சந்திரபாபு சென்ற இடம் பரணி ஸ்டுடியோ தான். அண்ணே, விஷயத்தை கேள்விப்பட்டிருப்பீங்க, ராமச்சந்திரனை வச்சு படம் இயக்குறேன், பூஜையை உங்க ஸ்டுடியோவில் நடத்திக்கலாமா? பதறிவிட்டார் AL Srinivasan. இது என்ன கேள்வி, டைரக்டராகவும் நீ ஜெயிக்கணும், அதுதான் என் ஆசை. இது உன் ஸ்டூடியோ, தாராளமா இங்கே படப்பிடிப்பு நடத்திக்க என்றார். கசிந்த மனதை சமன்படுத்தியபடி தனது நிலையை எடுத்துச் சொன்னார். இப்ப கையில பைசா இல்லைன்னே. நான் கேட்டேனா, போய் வேலையை பாரு சொன்னதுடன் நிறுத்தாமல் தனது செலவிலேயே குடிசை சட்டையும் போட்டு கொடுத்தார். அந்த செட்டில் தான் பூஜை அன்றும் அதற்கு மறுநாளும் படப்பிடிப்பு. தகவல் சொன்னார்கள். குறித்த நேரத்தில் வருவதாக எம்ஜிஆர் வாக்கு கொடுத்தார். ஆனால் வருவாரா என்ற கேள்வி பூஜை அன்று எழுந்தது. ஹீரோவை தவிர சகலரும் வந்துவிட்டார்கள். மேக்கப் போட்டுக்கொண்டு சக நடிகர்கள் காத்திருந்தார்கள். நேரம் ஓடிக்கொண்டே இருந்தது. ஒரு வழியாக 11 மணிக்கு எம்ஜிஆர் வந்து சேர்ந்தார். வேற பட பூஜைக்கு போக வேண்டியதாகிடுச்சு. தாமதத்துக்கான காரணத்தை சொன்னார். நோ ப்ராப்ளம், தோலை குலுக்கினார் சந்திரபாபு. சந்தோஷமாக பூஜை நடந்தது. படப்பிடிப்பு தொடங்கியது. முதல் ஷாட்டை சந்திரபாபு இயக்கினார். ஆனால் அந்த காட்சியை முழுமையாக எடுக்க முடியவில்லை. காரணம் எம்ஜிஆருக்கும் அவருக்கும் ஏற்பட்ட கருத்து முரண்பாடு.
சுப்பையாவும் விஜியும் செய்வதறியாமல் விழித்தார்கள். ALSக்கு மூச்சு திணறியது. என்ன ஆகுமோ என சகலரும் பயந்த நேரத்தில் எதுவும் நடக்கவில்லை. முரண்பட்ட ஹீரோவும் இயக்குனரும் சகஜமானார்கள். காம்ப்ரமைஸுக்கு வந்தார்கள். வெற்றிகரமாக முதல் காட்சி எடுத்து முடிக்கப்பட்டது. பாபு சார், நாளை மதியம் கொஞ்சம் வேலை இருக்கு, 1 மணி வரை ஷூட்டிங் வச்சுக்கலாமா கேட்டது ஹீரோ. மறுக்கவா முடியும், சம்மதித்தார் சந்திரபாபு. மறுநாள் காலை சரியாக 9 மணிக்கு தொடங்கிய படப்பிடிப்பு மதியம் 1 மணிக்கு முடிந்தது. அடுத்த கால்ஷீட் எம்ஜிஆர் புறப்படும் போது சந்திரபாபு இழுத்தார். சொல்றேன் பாபு சார், உதட்டோரம் புன்னகைத்தபடி ஹீரோ விடைபெற்றார். சுப்பையாவுக்கும் விஜிக்கும் பாபுவுக்கும் நிம்மதி ஏற்பட்டது. எம்ஜிஆர் கால்ஷீட் கொடுப்பதற்குள் மற்ற காட்சிகளை எடுக்கலாமே, நல்ல யோசனை தான். ஆனால் பணம் பங்குதாரர்கள் இழுத்தார்கள். நான் பார்த்துக்கிறேன், ப்ராஜெக்ட் டேக் ஆஃப் ஆன பிறகு பிரேக் விடக்கூடாது என்றார் சந்திரபாபு. நேராக ஃபைனான்சியரை போய் பார்த்தார். பாதி கட்டிய நிலையில் இருந்த தன் பங்களாவை 4 வட்டிக்கு அடமானம் வைத்து பணத்தை வாங்கினார். ஆரூர்தாஸை தன் அலுவலகத்திலேயே தங்க வைத்து முழு வசனத்தையும் எழுதி கொடுக்க சொன்னார். அந்த ஸ்கிரிப்டை அழகாக பைண்டிங் செய்தார். பார்த்து பார்த்து மகிழ்ந்தார். படித்து பார்த்து பரவசப்பட்டார். கூடவே எம்ஜிஆர் இல்லாத காட்சிகளையும் மடமடவென்று எடுத்து முடித்தார். இனி ஹீரோ வந்தால்தான் படப்பிடிப்பு தொடர முடியும். காத்திருந்தார். தொலைபேசியில் தொடர்பு கொண்டார். சந்தித்து விவரம் சொன்னார். சொல்றேன் சொல்றேன் என்று சிரித்தபடி சொன்னாரே தவிர தேதி கொடுக்கவே இல்லை. நாட்கள் மாதங்களாகின, வருடங்களாகின. அதற்குள் எம்ஜிஆரும் சாவித்திரியும் நடிக்க பரிசு, வேட்டைக்காரன் ஆகிய படங்களும் வெளியாகிவிட்டன. மாடி வீட்டு ஏழை படத்தின் ஷூட்டிங் மட்டும் தொடரவே இல்லை. வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் சந்திரபாபு திணறினான். வட்டி குட்டி போட்டது, குட்டிக்கு குட்டி பிறந்தது. பொறுமையை இழந்தவர் வேறொரு படப்பிடிப்பில் இருந்த எம்ஜிஆரை பார்க்க சென்றார். கிட்டத்தட்ட 1 மணி நேரம் கால் கடுக்க நின்ற பின்னரே தரிசனம் கிடைத்தது. பாபு சார், பிரமாதமான கதை அது, நிச்சயம் செய்திடலாம். அண்ணனை பார்த்து தேதியை பேசிக்கங்க. உடனே நெப்டியூன் ஸ்டுடியோ சென்றார் சந்திரபாபு. அதன் பெரும்பான்மையான பங்குகள் அப்போது எம்ஜிஆரிடம் இருந்தன. ஸ்டூடியோவை எம்ஜி சக்கரபாணி கவனித்து வந்தார். இந்த இடம்தான் பின்னாளில் சத்யா ஸ்டூடியோவாக மாறியது. மூச்சு வாங்க வந்து நின்ற சந்திரபாபுவை வரவேற்று இன்முகத்துடன் எம்ஜி சக்கரபாணி பேசினார். இந்த சந்திப்பு பல முறை பல நாட்கள் நடந்தது. கால்ஷீட் மட்டும் கிடைக்கவில்லை. அதுவரை கட்டி காத்த பொறுமையை இழந்த சந்திரபாபு ஒரு நாள் மாலை சக்கரபாணியை அவரது அறையில் சந்தித்தார். மூடப்பட்ட அந்த அறைக்குள் என்ன நடந்தது என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் 45 நிமிடங்கள் நடந்த அந்த சந்திப்பில் இருவருக்கும் இடையில் வாக்குவாதம் நடந்தது மட்டும் நிச்சயம். அமர்ந்திருந்த நாற்காலியை தூக்கி சக்கரபாணியை அடிக்கும் அளவுக்கு சந்திரபாபு சென்று விட்டதாக சொல்கிறார்கள். நம்பிக்கையுடன் ஆரம்பித்த மாடி வீட்டு ஏழை அன்றுடன் நின்றது. சாவித்திரியிடம் வாங்கியது, குடியாத்தத்தை சேர்ந்த கீதா பிக்சர்ஸ் என்ற விநியோக நிறுவனத்திடம் வாங்கிய தொகை, அடமானம் வைக்கப்பட்ட பங்களாவுக்கு வட்டி கட்ட முடியாத சூழல். விஜி ஊரை விட்டே ஓடிவிட்டார். சுப்பையா தம்படி கூட இன்றி கதறி அழுதார். கடைசியில் எல்லா கடனும் சந்திரபாபுவின் தலையில் விழுந்தது. படுக்கையறை வரை கார் செல்லும் அளவுக்கு பிரம்மாண்டமாக எந்த பங்களாவை கட்டி வந்தாரோ அந்த வீடு ஏலத்துக்கு போனது. இதற்கெல்லாம் யார் காரணம்? பதில் சொல்ல மனமின்றி கிரீன்வேஸ் சாலை இன்றும் அமைதியாக இயங்கிக் கொண்டிருக்கிறது.